ஜம்ப்சூட் அணிந்து கேமரா முன் அசத்தலான போஸ் கொடுத்த மோனாலிசா, போஜ்புரி ராணியின் கவர்ச்சியான ஸ்டைலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். போஜ்புரி இண்டஸ்ட்ரியின் பிரபல நடிகை மோனாலிசா தினமும் இன்ஸ்டாகிராமில் தனது ஹாட் போட்டோக்களை பதிவிட்டு சமூக வலைதளங்களில் விவாதப் பொருளாக இருந்து வருகிறார். அவர் தனது இன்ஸ்டா கணக்கில் தனது புகைப்படங்களை வெளியிடும் போதெல்லாம், அவை சில நிமிடங்களில் வைரலாகத் தொடங்குகின்றன. தற்போது நடிகை தனது லேட்டஸ்ட் போட்டோஷூட்டின் படங்களை ரசிகர்கள் மத்தியில் பகிர்ந்துள்ளார். இந்த புகைப்படங்களில் அவரது கில்லர் லுக்கை பார்த்த ரசிகர்கள் பைத்தியம் பிடித்துள்ளனர். நடிகையின் ஹாட் லுக்கை பாருங்கள். நடிகை மோனாலிசா எப்போதும் தனது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை தொடர்பான அப்டேட்களை தனது ரசிகர்களிடையே பகிர்ந்து கொள்வார். அவரது கொலைகார அவதாரம் இணையத்தில் வந்தவுடன் அழிவை உருவாக்கத் தொடங்குகிறது. இந்த நாட்களில் நடிகை கோவாவில் தனது விடுமுறையை அனுபவித்து வருகிறார். இதற்கிடையில், அவர் தனது மிகவும் அதிர்ச்சியூட்டும் புகைப்படங்களை ரசிகர்கள் மத்தியில் பகிர்ந்துள்ளார், அதில் அவர் மிகவும் சூடாகவும் தைரியமாகவும் இருக்கிறார். சமீபத்திய புகைப்படங்களில், நடிகை மோனாலிசா ஒரு மலர் ஜம்ப்சூட் அணிந்திருப்பதை நீங்கள் காணலாம், அதில் அவர் மிகவும் அழகாகவும் சூடாகவும் இருக்கிறார். நடிகை தனது புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இடுகையிடும்போதெல்லாம், அவை சில நிமிடங்களில் வைரலாகத் தொடங்குகின்றன என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அவரது பிரமிக்க வைக்கும் அவதாரம் அடிக்கடி இணையத்தின் வெப்பநிலையை உயர்த்துகிறது. இந்த படங்களில் நடிகை தனது காதுகளில் சிறிய காதணிகளுடன் லேசான மேக்கப் செய்து ஸ்டைலான தோற்றத்தில் தலைமுடியை திறந்திருப்பதை காணலாம். அவரது முகத்தில் உள்ள அழகான புன்னகை நடிகையின் இந்த தோற்றத்திற்கு அழகை சேர்க்கிறது. மோனாலிசா சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் அவரது ரசிகர்களின் பட்டியல் மிக பெரியது.